ஏய் ஏய்.
எட்டாய். அவன் ஆள் எவ்வளவா?
எப்ப உலகம் வெளியே வந்து எல்லாத்தையும் பார்த்துக்கலாம்.
இந்த சைடு, இங்க இங்க, அங்க அங்க.
ஏன்டா ஐயா, நாய் எதுக்கிட்டு வளர்க்குற? லைசன்ஸ் வாங்கிட்டு நான் வளர்க்குறீங்களா? எலும்பு வச்சிருந்த தூரோட.
ஆமா.
வீட்டுக்கு ரெண்டு மரம் வளர்த்தாலும் மழை பெய்யும், வீடு செழிப்பா இருக்கும். நாய் எதுக்கு வளர்க்குறீங்க?
சொன்ன கேட்கல யாருமே.
என்னடா எனக்கு வரும்.
சாமி நட நடந்து நான் சக்கிலி சொன்னா முடாண்டி வாந்தியாராடுங்க.
ஏய், அப்படியே உங்க வாய குண்டா.
ஐயோ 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 ஐயோ,
ஏய், உம்மால சொடி புடுவான்.
ஒண்ணும் முடியல சாமி, நம்மளால அதெல்லாம் முடியல.
உம்முனு கிடக்குற விளையாட விளையாட்டியா?
ஆமா, என் சாமி
பாரு, அங்க பாரு, பீ பேடுற மாதிரி குத்துறா பாரு.
வெறும் போய் பெரிய திருட்ட
என்ன பண்ணுவான்?
முடியல அவளால மூச்சு வாங்கு.
ஏம்மா சட்டை போட்டு சாமி நட நடந்து ஆண்டா நட நடந்து ஐயா நட நடந்து நான் சக்கிலி சுண்ணாம்பு
என்னடா கத்துறாரு? ஆடுறா, அப்புறம் உக்காடுறா.
என்ன ஒரு குச்சாட்டம் போடுறா உக்காடுறா, ஒரு குச்சாட்டம் போடுறா உக்காடுறா.
கோயில் கறியா தின்னு உடம்பு இந்த முடியல, மூச்சு வாங்குது.
அதனால முடியல, கொழுப்பு கறியா தின்னுட்டு மூச்சு வாங்க.
முடியல.
நல்லதெல்லாம் எடுத்து நாங்க வச்சுக்கோங்க தம்பி.
சரி.
சரி,
கொடை குந்தாணி அது இது துறப்பு தோல் எல்லாம் போட்டு எடை போட்டு எந்த என் சக்காலத்து கேட்கறா இது இப்படி இருக்குன்னு?
யாரும் கேட்க மாட்டாங்க. சரி,
அது மாதிரி தின்னுட்டு தான் மூச்சு வாங்குது, என்னன்னு தெரியல. ஆமா
என்ன கொஞ்ச நேரம் இருப்பியா போயிடுவியா?
ஆமா ஆமா, போயிடுவா காலையில.
ஆ,
<laughs>
என்னடி இது வேடிக்கையா இருக்குது?
என் ஆம்பளை அந்த காவை என் வீட்டுக்கு போய் என் பேச்ச கேட்க மாட்டேங்கிறான்னா, இந்த சேலையும் என் பேச்ச கேட்க மாட்டேங்குது.
ஆமா.
வேலை வேலையும் போகுது. இந்த ஓகட்ட தம்பி கிழமை எங்க போய் கிடக்குறாரோ தெரியல. வேக வேகமாக நடந்து சாமி நான் நடந்து ஐயா நான் நடந்து நான் நடந்து நான் வேலை மருமவன் வந்தேன்.
ஏன்டி அந்நேரம் வந்து கூத்தாடி இருக்கிற?
அந்த அம்மா ஐயே திருத்தாயி நான் சக்கரை பொம்மை
டேய்
சின்ன சாதியா இருந்தாலும் இளைய சாதியா இருந்தாலும் கும்பிடணும், கையெழுத்து ஐயா கும்பிட்டுக்கிற சாமி.
டேய் டேய்
அம்மா ஐயோல கும்பிட்டுக்கிற சாமி. ஜெமிச்சு நல்ல முறை நடந்துச்சுன்னா நல்ல கதை போட்டு தருவேன்.
டேய், பொன்னிசாமியோட இருமோ வந்திருக்கேன்.
ஐயா யாங்க பெரியவர்கள ஐயா கும்பிட்டுக்கிற ஐயா சக்கிலி பொம்மை நாட்டி வந்திருக்கிற ஐயா அரங்கூருக்கு.
ஏய், பொன்னிசாமியோட இருமோ இங்க நிக்கிறான்.
என்ன உடையணுமா?
பொன்னுசாமி.
பொன்னிசாமியோட இருமோ
என்னதை கடிச்சு விட்டாங்க.
போய் விட்டு விட எல்லாரும் ஓடி போன. பொன்னிசாமியோட இருமோ நான் உடையார் தான்
உடையார் போனா நின்னு இனிமே அந்த சின்ன பயலா
சின்ன பையன் தான், சின்ன பையன்.
80 85 வயசு ஆகும் போய் சின்ன பையன்.
எங்க வீட்டுக்காரன் அந்த கைவனுக்கு எட்டா அந்த அறமா என்ன கொண்டுக்கிட்டு போய் இப்படி கவுத்து பிடிக்கல.
ஆயா.
குடி குடிக்கிறான் சாமி. செத்து வைக்கிற காசுக்கெல்லாம் வெறும் சாணமா குடிக்கிறான். சாணம் குடிக்கிறோன்றது குடும்பம் பண்ணிவிடலாம். ஒண்ணு என்ன வச்சு சந்தேகம் பிடிக்கிறான்டா ஐயா.
யாரா
ஒன்னை வச்சு என்ன சந்தேகம் பிடிக்கிறான்டா ஐயா.
அவன் குடிக்கிற குடிச்சு போறான் விடு.
என் சாமி நீ தான் ஏந்திருக்கிற அப்புறம் படுத்துக்கிற, ஏந்திருக்கிற அப்புறம் படுத்துக்கிற சாமி.
யாரு? ஆமா, அப்படிதான்.
ஐயா ஒரே போன என்னன்னு போயிருந்தாமல எனக்கு இந்த தண்ணி விட்டா செல்லு எடுத்து சொல்றியா?
தட்டி தள்ளி தள்ளி விட்டு
அது அப்புறம் யார்கிட்ட கொடுக்கல?
ஏ தள்ளிவிட்டா
ஏய்
என்னடா
என்னய்யா
என்னடா
ஏங்க ஆண்ட ஆண்ட
ஏன்பா
உங்களை வச்சுதான் சாமி எட்டாம் தரமா கொண்டு வச்சேன்.
ம்
செவுத்த வச்சு என் சாமி நான் செவுத்த வச்சு சித்திரம் எழுதலாம்னு.
நானா கொண்டு வச்ச உன்னை என்ன தெரியுமா? அப்படிதான் எழுதணும்.
ஆளு புரியாத ஆளானாலும்
எங்க ஆளு கூட எங்க ஆளு இருந்தா போதும்.
அப்படின்னு உடையார் இருந்தா போதும் உனக்கு. உடையார்
உன்னை என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
இல்ல ஒரு படம் ஓடுறது.
காமெடியாக தெரியுது. நெட்டில் போட்டு விடணும்.
நான் ஒரு சக்கிலி பொம்னாட்டி வீடியோ எடுக்காதா?
அதெல்லாம் எடுக்கலாமா? பரவாயில்லம்மா.
உடையார் எடு.
ரெண்டு பேர்த்தையும் தான் எடுக்கிறேன். ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து எடுக்கிறேன்.
சாமி என்ன தெரிஞ்சா சாமி?
சரி, ஏன் படம் கட்டுறீங்க எப்படி தெரியும்?
அப்புறம் இவனை என்ன சொல்றான்?
அவரே தெரியல தெரியல என்ன சொல்றது?
ஏ என்ன ஆறுன்னு தெரிஞ்சாயா?
யாரு
ஏ தெரிஞ்சா தெரிஞ்சாயா?
என்ன நீ சீலை கட்டுறீங்க? பாத்துக்கலாமா?
என்னங்க போனாருங்க?
ஆயா?
ஃபோன் கவர்ல வச்சிருக்காங்க. ஒரு வேளை அவங்க அம்மா போட்டா கூட இருக்கலாம்.
என்னங்க போனாருங்க? என்ன தெரியலையா?
அழகா இருப்பாங்க. ஆனா
யோ இங்க வரியா? என்ன உம்மால ஏத்துருவேன் ஏத்து.
உமாலங்கிறோட ஆம்பளை
நீ இன்னொரு சொல்ல அந்த மாதிரி தான்.
ஆயா ஆயா டான்ஸ் இவன் டான்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆயா ஆயா அம்மா அப்பா ஏன்னா ரோபம் ஆடுறது ஆயா.
என்ன தெரியலையா? ஐயா கூட சுத்தாலையா?
என்ன
என்ன தெரியலையா? ஐயா கூட சுத்தாலையா? முந்த நாள் ராத்திரி வந்து என் முந்தானியா இருக்காளையா? முந்த நாள் ராத்திரி வந்து என் முந்தானியா இருக்காளையா? என் முந்தானியா இருக்காளையா? உன்னை என் முறத்தாலே அடிச்ச.
ஐயோ ஐயோ.
நான் ராத்திரி வந்து சக்கிலி பொம்னாட்டி சாணி போட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஆ
எதை பிடிச்சிருக்கு? என் சேலை பிடிச்சிக்கிட்டு என் முறத்தை எடுத்து சார் சாரி சாணி பிள்ளை வந்தா.
அப்படியே தான் அடிச்சுதான் தான் இருக்கட்டும், நான் இருக்கிறதா தான் இருக்கட்டும். சும்மா சபையில சொல்லி கட்டலாமா?
நீ குடியானவன் தானே? நீ குடியானவன் தானே?
முடியாதுண்ணா.
அதுவும் உடையாறு மோகன் தானே?
உடையாருமா பொண்ணு சாமி உடையாருமா.
சக்கிலி பொம்மை நாட்டை சேலை பிடிச்சிக்கலாமா?
அது ஒரு அலுப்பு ஆசை மாதிரி.
அதுக்கு போய்
ஏறிக்கு போடா.
உன் மொவ வனிதா இருப்பா, அவளை பிடிச்சிட்டு
ஏமா அது யாழ் நீ சொல்லாத
எப்படிக்கிறா நீங்க கொண்டு விடுறா படுறே.
ஏன்னா வரதானே, தயவு செய்து அது யாழ் நான் வச்சிருக்கேன் சொல்லாத.
ஆமா வாங்க எல்லாம் மணமனையா, வாங்க எல்லாம் மணமனையா, தேவடியா போயிடுல.
உடையார
ஓ ஏப்லா என்ன
செலவுக்கு ஒரு 1000 ரூபாய் காசு கொடுக்கறது கைமாத்தா.
இது காசு உனக்கு இல்ல காசா?
எங்க கிழவன் விட்டுட்டு போயிட்டாயா.
நான் எதை கேட்டாலும் தரேன்,
எதை கேட்டாலும் ஒன்னால கொடுக்க முடியாது.
காசு தருவேன்.
இதை குடிப்பியா?
அப்புறம் வர வர திம்பு இருக்கலாம்
என்ன
யோ பணம் காசு எதை கூட
என்ன சொல்லு.
ஆற கேட்கறேன். அவர் கொடுக்கறதுக்கு ஏன் நீ
அந்த மாதிரி
ஏன்னா 500 ரூபா நோட்டை போறானே.
ஏயா ஏன் சாமிகளா, நீங்கெல்லாம் எனக்கு அக்கா தான் வேணும். இந்த நாள் ஒரு மாடு அறுத்துட்டோம், என் கிழவன் அறுத்துட்டான் ஒரு கண்ணுக்குட்டிய. அதுல நம்ம பொம்மநாட்டி கிட்ட 10 ரூபா இருந்தா தானே நமக்கு மதிப்புன்னுட்டு அதுல செருவாட்டில் வைக்கணும்ட்டு நான் 3 கிலோ கறி எடுத்து வச்சுட்டேன் விற்கிறதுக்கு.
அம்மா எப்பா ஒரு 10 20 காசு.
ஏ அல்ப ஏத்துட்டு நான் போய் பிச்சை எடுடா வாங்கிட்ட தம்பி, காசு கேட்கறான் போய் காசு.
அதுக்கு இவன் வெறும் பெரிய கோயில்ல போய் கொஞ்சம் பிச்சை எடுக்கலாம்.
கோயில
ஆனா பிச்சைக்காரன் நாய
ஏய் அம்மா,
யாரு
இன்னொரு ஆள் வாங்கி
வாங்கிட்டேன்
ஒரு 3 கிலோ கறி எடுத்து வச்சுட்டான் ஐயே. இந்த நாத்து தான் ஃப்ரிட்ஜில் தான் இன்னும் 2 நாளாக இருந்துட்டு அந்த கறி விற்கவே இல்லைம்மா.
என்ன சொல்றாங்க, ஏன் சொல்றாங்க, அதை கலந்து இடம்
நான் என்ன பண்ணுவேன்? யாராவது எடுத்துக்கிறீங்களாம்மா? ஐயா எடுத்துக்கிறேன். மாட்டுக்கு ஐயா என்ன சாமி மாட்டுக்கு திங்க முடியுங்களா?
கோயிலையா?
எது திங்க முடியுங்கிறவளை தாண்டி தின்னு தீர்ப்பீங்க, ஆம்பளை எனக்கு கொடுக்காத. சாமிகளா அம்மா ஐயா ஏம்மா 3 கிலோ கறி வச்சு சாமி.
கூட கூட அது கூட 2 கிலோ வறுத்து தங்கிட்டு கும்பாபிஷேகம்.
அம்மா 3 கிலோ கறி சரி
60 ரூபா மாட்டுக்கறி,
<laughs>
ஏம்மா நானும் உங்களை மாதிரி பொம்னாட்டி தானே இந்த கறி எடுத்துக்கிட்டு செருவாட்டில் 4 காசு முடிஞ்சு வச்சுட்டாதான்.
70 ரூபா தனிக்கறி, 70 ரூபா.
ஏய் விளக்காம துண்ணு
40 ரூபா
அக்கா ஐயா களிமுத்து ஐயா
எலும்பு கறி, 40 ரூபா மாட்டுக்கறி.
நான் கறி சாப்பிட மாட்டேன், மாட்டுக்கறி
எது
என்னடா வியாபாரம் பண்ற?
சாப்பிட மாட்டேன்.
ஏன் இப்பெல்லாம் குடியானவனே எடுத்துட்டு போறான், அதுவும் வந்து எடுத்துட்டு போனா வெக்கமா இருக்கும்னு கேரி பேக்கில் போட்டு எடுத்துட்டு வாங்குறான்.
யாரோ தின்னு போறாங்க, நான் சாப்பிட மாட்டேன்.
நீ என்னமோ பேசுற.
இல்லை, நான் சாப்பிட
மாட்டுக்கறி 70 ரூபா கிலோ,
அம்மா அம்மா ஐயா
மாட்டேன். சாப்பிட்ற மாதிரி நான் இப்போ எடுத்துட்டு போயிடுவேன்.
ஒரு கிலோ.
பெரிய பிள்ளை நீ எடுத்துக்கிட்டு வரேன் பெரிய பிள்ளை. ஏம்மா என்ன வேணாங்கிறீங்களா?
பெரிய பிள்ளை எடுக்கும்.
என் கறி தான் ஓடுது 40
ஏன் சாமி மாட்டுக்கறி வாங்கினா என்னம்மா?
அந்த பிள்ளை தான் வாங்க, அந்த பிள்ளைகிட்ட கொடு.
அம்மா நல்லா கண்ணுக்குட்டி கறி வாங்காதோ.
ஏன் சாமி ஐ நீதாம்மா விட விடன்னு இருக்க. ஏம்மா உனக்கு ஆசுமா இருக்குன்னு டாக்டர் வேற சொல்லிவிட்டாங்கம்மா, எடுத்துக்கணுமா? ஏம்மா ஆசுமாக்கு நல்லதுமா.
அது கண்ணுக்குட்டி ஊழ ஊறி ஒழுவும்.
ஐயா ஏய் இந்த கறிய
40 ரூபா மாட்டுக்கறி.
கடனுக்கு கேட்குற அளவு கறி, என் கறியோட கறி நாத்து நாத்துனாலும் திங்கட்டும்.
தனியா
ஆனா கடனுக்கு மட்டும் இந்த அரங்கூர்ல நான் கொடுத்துட்டேன். இந்த கறி 3 கிலோ எடுத்து வச்சிருந்தேன். ஆம்பளை முடக்கிக்கிட்டு ஊட்ட விட்டு போய் 3 நாள் ஆகுது. பிரிட்ஜில் தாயா வச்சிருந்தேன். என்ன சாமி வானாங்கிறீங்களா? ஐயே தேவலாம் தேவலாம் மாட்டுக்கறி துணு துணு தான் பல்லு பருத்து குந்திருக்கிறீங்களே, எனக்கு தெரியாது.
ஆமா
ஏ ஏ வாயா வாயா.
ஏம்மா, அது பிரிட்ஜில் ஒரு வாரமா கிடக்கு, அந்த கறி வாங்காதீங்க.
ஏய் எனக்கு கறிலாம் விற்க தெரியும்டா, வாடா.
எனக்கு விற்க தெரியுது.
ஏய் நீ வாடா. ஏ பங்காளி வாடா பங்காளி.
உடனே
ஒரே ஆமா அந்த கருப்பங்கொல்லியில வேலை விட்ட காய்ச்சிங்க.
கருப்பு வேலை கறி அடிக்க கூப்பிட்டேன்.
என்ன வேலை?
அதான்.
கருப்பும்
ஆமா, கறியா இருக்க கூப்பிட்டான்.
அப்புறம் அந்த போர்க்குடியில வேலை விட்டுது,
வைக்க தலை கூட்ட கூப்பிட்டேன், போர் போடும்.
அப்புறம் சுத்துப்பாரில் வேலை விட்டுது.
ஏ சுத்து போடுற மண்ணடிக்க கூப்பிட்டேன்.
எனக்கு என்ன விட்டுட்டு ஓடி விட்டாயா.
ஓடிட்டேனா? அப்புறம்
நேற்று ராத்திரி அங்க வந்து வீட்டுக்கு
ஆமா
ஆறா அண்ணன் கூட உடையிறதுக்கு.
ராத்திரி எங்க வீட்டுக்கு வந்திய
ஆமா.
வாக்கத்தை போடுவ கோமலத்தை போட்டுட்டு வந்துட்டேடா. எங்க வீட்டுக்காரன் பார்த்தானா என்னடி ஆபத்து என் கதிய?
ஏய், மறக்காத எடுத்து வந்துக்க அந்த பொம்பளை.
அங்கே நீ படிக்க. இந்த கோமம் தெரியும், மறக்காத அந்த வீட்டுல வச்சு எடுத்து வந்து கூப்பிடுறான்.
இந்த கோமலத்தை அங்கேயே போட்டு வந்தானே.
அவசாயத்துல நான் போட்டு உருவிட்டு வந்துட்டேன்.
ஐயா உடனே எங்க வீட்டுக்காரரு முந்தா நாள் உன் கால் அளவுக்கு ஒரு செருப்பு கொடுத்தாரு.
ஆமா உடனே. ஆமா. ஏய் அடி புண்டை போல செருப்ப கீழே போட்டு அளவு காட்டுனாலும் சரி, ஏட்டா மூஞ்சிலடா வந்து வந்து அளவு எடுக்கிறது. ஏய் ஓடி புண்டை போல கீழே போடு.
சாமி போட்டு பாரு சாமி, சாமி போட்டு
ஏய் செருப்பு கீழே போடு. ஏய் செருப்பு கீழே போடு. செருப்பு கீழே போடு. செருப்பு கீழே போடு.
ஏன்னா ஏன்னா நறுக்கனால மைக் கூட
செருப்பு கீழே போடு.
அதனால பின்னால் ஓடுது.
சாமி, இதை போட்டு பாரு சாமி.
கேட்டா வந்துருமோ
கீழே போடு. அளவு சரியா இருக்கான்னு பார்ப்போம்.
சாமி
ஏ செருப்பு கீழே போடு.
மைக்கு கூடாது சாமி. நான் ஊர் ஊருக்கு என்னால் வீட்டுக்கு கிளம்பி கோயில் கோயிலா
காலு கோடிக்கிட்டு சாமி, சரி வராது சாமி.
அளவு பார்த்து விட்டு சரி.
நம்ம தனநாளே தானத்துள்ளடி தனநாடே தானத்தில்லரி தனநாடே தானத்தில்லரி.
மகா, ஏ மகா.
எங்க சின்னானா பாத்தீங்களா? அம்மா, எங்க சின்னானா பாத்தீங்களா? சாமி செருப்பு தைக்க சொன்னீங்களா? நீங்க செலவுக்கு பணம் கொடுத்து போனீங்களா?
நிறுத்துங்கடா.
ஒரு சக்கிலி பொம்னாட்டி ஆண்டுக்கிட்டான்னு ரெண்டு மத்தாளத்தை ஒண்ணு நிமித்தி வச்சுக்கிட்டு அடிக்கிறான், ஒண்ணு படுக்க வச்சுக்கிட்டு அடிக்கிறான்.
ஆமா ஆமா, ஒதுக்குறான்.
ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்?
ஏய், கையை விட்டு கீழே. சீ, பொம்பளைக்கு அரிக்க மாட்டியா?
ஐயோ,
உடுப்புல கீழே.
யார் இது?
ஏ, பாவடை கீழே விடு.
யார் இதுன்னு கேக்குறியா?
என்னத்துக்கு அப்படி புரண்டிட்டு கிடக்குற? என்னலா? ஏய், என்ன?
நானு அரங்கூர்ல கும்பாசம் போட்டாங்களா, நான் கூத்து வைக்கிறாங்கன்னு எனக்கு செய்தி கிடைச்சது.
ஆமா, நாடகம் வைக்கிறாங்கண்ணே.
நான் நாடகம்னா தெருக்கூத்துனா நல்லா பார்ப்பேன்.
அப்படி நீ பிடிச்சி பாப்ப.
ஆமா, நான் சரி தெருக்கூத்து பார்த்து போலான்ட்டு ராத்திரி 7 மணிக்கு மேல இப்படியே ஓடியாந்தனா அங்க ஒரு பொம்னாட்டி ஆகி இருந்துகிட்டு இருந்தா, வெளிக்கிறதுக்கு இருந்தா.
ஆ ஆமா, ம், ஆய் காட்டுங்க ரோட்டில்.
விட்டு பொம்மநாட்டி தனியா குந்திருக்கிறாள், எவனாச்சும் ஏதாச்சும் பண்ணிவிட்டா என்ன பண்றது, உலகம் கட்டு போகும்னு.
ஆமா, ஆ
இந்த பொம்னாட்டி அப்புறமேட்டு நான் அந்த பொம்மநாட்டி வெளிக்க இருந்துகிட்டு இருந்தா, நான் துணைக்கு நின்னேன்.
ஆ ஆமா. ஓ, நீ கூட துணைக்கு நிக்கிற பக்கத்துல.
சரி பொம்மநாட்டிக்கு பொம்மநாட்டி நிப்புன்ட்டு நின்னேன்.
ஆ ஆ
அவன் என்ன பண்ணிவிட்டா, வெளிக்கெல்லாம் இருந்தா.
ஆய் காட்டுங்க.
இவன் போன வந்து ஏரி கட்டு பக்கம் போயிருந்தா தண்ணி கிடந்து அங்க சுத்தி கழிட்டு வந்துருக்கான்.
டப்பு டப்புன்னு கழுவிட்டு வந்துருக்கலாம்.
எட்டே இவன் தார் ரோட்ல உட்காந்தா தண்ணி இருக்குமா?
தார் ரோட்ல இருக்கிற தண்ணி கிடைக்கல. அப்படி ஏறி காட்டுக்கு போனா தண்ணி இருந்தா டப்பு டப்புன்னு கழுவிட்டு வந்துருக்கலாம்.
யோ யோ யோ, அவன் தார் ரோட்ல உட்காந்தாலும் சுத்து முத்தும் பார்த்தா தண்ணி கிடைக்கல, சூத்து கைவ சூத்து கைவ தண்ணி கிடைக்கல.
அந்த பொம்மை நாட்டுக்கு. ஆமா.
அப்புறம் பார்த்தா ஆவாரம் கட்ட பக்கத்துல இருந்துச்சு.
ஆ, ஓஹோ, ஆவாரம் கட்ட.
ஆவாரம் தாவே அம்மா தாவே பிச்சு சூத்து தொடச்சு விட்டான்.
இல்லை, இந்த பொம்மை நாட்டி ஆவாரம் தேவையை பிச்சு சூத்து தொடச்சுக்கிட்டான்.
ஆமா, நான் சக்கிலி பொம்மை நாட்டி எங்க சாமியே எங்க குலசாமியே மதுரவரன் சாமியே ஆவாரம் கட்டையில தானே குறி வச்சிருக்கோம்.
ஓ, அந்த ஆவாரம் கட்டையில வச்சிருக்கேன் உங்க சாமி குலதெய்வத்தை.
எனக்கு வந்தது பாரு சனம், எனக்கு அத்தைக்கு இப்ப சாமி வரும்
வரும் லட்ச ரூபா.
சுயமா.
ஆ, வரும்.
எழுந்திருக்கு.
சாமி மருந்து பொள்ளாய சாமி, சாமி மருந்து சாமி, பொள்ளாய சாமி.
ஏலே எட்டே பீச்சாருவாக்காரன் ஒன்ன வேலை விட போறாண்டி அப்படிங்கிற நாட்டுக்கு நான் என்னத்தை கண்டேன்?
ஓ வா,
ஓ
நீ என்ன கேட்ட?
எனக்கு சாமி வந்தது, எனக்கு சுயநனவே இல்லை, எனக்கு இல்லை.
யாருக்கு இருக்காது இல்ல.
எனக்கு சாமி வந்தது, அவளுக்கு மூத்திரம் வந்துருச்சு.
தர தரன்னு விட்றா மொத்தத்தை.
பயந்துக்கிட்டு மூத்திரம் விடுறான்.
ஆ ஆ ஆ
மூத்திரம் விட்டுட்டு, அம்மா உங்க கொலை சாமியை நான் ஆவாரம் தவையில வச்சிருக்கேன்னு எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது, நான் தெரியாத தப்பு பண்ணிட்டு என்னை மன்னிச்சுக்கங்கடா.
ஆவாரம் தேவலை வச்சிருக்கிறேன். ஆஹா அப்படின்னு அந்த பொம்மை சொல்றான்.
மன்னிக்க மாட்டாண்டி மதுரை வீரா அப்படிங்கிறான்.
ஆமா ஆமா ஆமா. ஆ
அப்ப என்ன சொன்னா, கொஞ்ச நேரம் வந்துட்டு, அம்மா அம்மா உங்க சாமியை நான் தெரியாத பங்குபடுத்தி விட்டது உண்மைதான், வேணா எங்க சாமியை நீ பதிலுக்கு பங்கு
ஆ ஆ பங்கப்படுத்தி விட்டா பதினு பதினு எங்க சாமி நீ செஞ்சுக்க அப்படின்னு பொம்னாட்டி சொல்றான்.
அப்படின்னா. நான் வைராக்கக்காரி,
தொடக்கானுப்பா.
ஓ உனக்கு அப்படி இருக்கும்.
நானும் பதிலுக்கு சாமியை பங்குபடுத்தணும்ட்டு நானும் உட்காந்து ஆகியிருந்தேன்.
ஆ நீ ஆகி கேட்டுக்கு இருக்க.
இருந்துட்டு அப்புறம் சூத்து கை துடைக்கணுமே, எங்கடி இருந்து உன் சாமி காட்டி நான் சூத்து துடைக்கணும்னா
ஆ ஆமா. ஆஹா
என்னை இப்படி கொஞ்சம் தூரம் ஆச்சுக்கிட்டே போனாலா, ஆச்சுக்கிட்டே போய்
ஆமா. என்ன பண்ணிட்டா?
தொடக்கானுப்பா.
ஒரு வேலி கருவுல சொனகாசலந்தாவ நிறைய கிடந்தது, சுள் சுழுப்பாந்தாவ.
ஆ ஆமா.
அவன் என்ன சொன்னா, எட்டு எட்டே இதுலதான் எங்க குலசாமி நான் வச்சிருக்கேன், இதை வேணா பிச்சு தொடச்சிக்கண்டா.
ஆ வச்சிருக்கிற அந்த பொம்னாட்டி சொல்றான்.
எனக்கு இருந்த ஒரு வைராக்கியம், இந்த கையில அம்மா தவை பிக்கிறேன், இந்த கையில அம்மா தவை பிக்கிறேன், பிச்சு இப்படி பாட்டிக்கு நான் பாட்டிக்கு துடைக்கிறேன்.
அந்த தொணக்காட்சி வந்தவன் தூக்கல.
துடைக்க துடைக்க ஆசையா இருந்தது வாய் வாயின்னு உண்டை உண்டையா. அதன் பிறகு இப்ப தொட்டு பாரு சாமி, தொட்டு பாரு சாமி,
உடுப்புல கீழே சே விடு.
அந்த அம்மா தெரியாத சொன்னாங்க, இவன் நல்லா பப்ளிக்கே சொல்றான்.
சாமி
தொணக்காட்சி வந்தவன் அப்படி பீ பண்ணி இப்படி தொடக்கிறான்.
சாமி, இந்த செருப்பு வேணாங்க சாமி.
ஓ அதான
அம்மா இது வேணாம்.
எத்தனை ஒழுங்கு கட்டுக்கு
ஏய்
சிவப்பா சிவப்பா அது கறிதான்.
ஏம்மா ஒரு மாடை கொண்டு பையால ஏற்றி
அப்புறம் அந்த வெள்ளையா இருக்கிறதுல கொழுப்பு.
வாங்கதெல்லாம் எனக்கு வேணாம். இந்த கோயில் பூஜாரி யாரு?
ஆ வர குத்திருக்க.
கோயில் பூஜாரி கும்பாசத்துக்கு முன்ன 3 கிலோ கறி எடுத்துட்டு வந்து துண்டுட்டான்.
ஆமா,
3 நாளா ஒரு வாரமா
அவர் பேர் என்ன? பேரு
சாமி கண்ணு.
ஏய் சாமி கண்டா சாண்டு கண்டான்.
சாமி கண்ணு, சாமி கண்ணு. ஐயோ ஐயோ கோயில் பூஜை.
ஏய் 3 கிலோ கறி எடுத்துட்டு வந்து துண்ணுட்டான் புள்ள குட்டியோட.
யாரு சாமி கண்ணு?
ஒரு வாரமா அந்த ஆளை நான் தேடி வரேன், காய்ச்சி கொடுக்க மாட்டான்.
பூசாரி.
நான் இந்த சந்தையே போய் நின்னான்னு அங்க போனோம்னா அவன் அந்த சந்தையே போயிடுறான் அந்த ஆளு.
அந்த பூசாரி
ஆமா, இந்த சக்கிலி பொம்னாட்டினா ஏமாத்துறதுக்குன்னே தெரியும்.
தெரியல, அந்த ஆளு தான் கேட்கணும் பூசாரி.
அப்ப காய்ச்சி எங்கடா அந்த பூஜாரி கொடுக்கல?
ஏன்னா அவரே பொசுக்கு பொசுக்குன்னு கொடுத்துருக்காரு கையில.
அந்த ஆளு வட வடன்னு குந்திருக்காரு ஆட்டுக்கு.
அப்ப என் கறி எங்கடா அவன்
ஆ
சரி, அது போனா போது எங்க கிழவன் போய் பட்டை வெட்டிக்கிட்டு வா, ஆவாரம் பட்டை வெட்டிக்கிட்டு வான்னு சொல்லிவிட்டான்.
உன் கிழவன்.
அது என்ன தெரியல, என்ன கர்மாதே, என்ன சாண்டா, என்ன ஏவோ எட்டாம் துக்கமோ.
ஆமா. ஏய், இப்படி என்ன சொல்றது?
ஏய், என்ன, நான் ஆவாரம் பட்டை வெட்ட போறேன்.
என்ன? ஆவாரம் பட்டை.
களிமண் காய்ச்சிட்டு போத்தா.
களிமூர்த்திலாம் என் சகல. ஏ போறியா?
முன்ன முன்ன புருஷன் இப்ப சகல.
வரியா? காட்டுக்கு போமாய்யா?
குமார்.
சொன்னா சிரிப்பு தான். போவையா? போயா களிமூர்த்தி, போயிட்டு வா.
ஆ சரி.
களிமூர்த்தி ஐயா போமாய்யா?
ஆ, போகலாம் போகலாம்.
அப்படிதான் போலாங்கிறாரு.
எட்டு எட்டு போலாமான்னா போலாம் போலாங்கிறான்.
போலாம்.
யாரு ஏன்டா ஐயா உனக்கு வாய் வளருது?
ஏ, போகலான்னு சொன்னமா.
வளர வச்சுட்டான், நைட்டு ஃபுல்லா உன்னை வளர வச்சுட்டான் அந்த சாடு மாதிரி சங்க மாதிரி நாய்.
ஆமா ஆமா ஆமா.
அப்பா நீ உக்காந்துருப்பா, நீ கூந்து பாருப்பா, அவன் கிடக்குறான் சாடு மாதிரி சங்க மாதிரி நாய்.
சரி சரி.
முதல்ல கூட்டி விட்டுப்பாயா.
ஆமா, நான் கூட்டி தான் கொடுக்குறேன். ஆட்டுறா ஆட்டுறா பெட்டிய.
காட்டுக்கு போறதா?
போ, ஆவாரம் மட்டும் வெட்ட போ, போயிட்டு வா.
கேட்டா இந்த அம்மா ஓடுவா, ஓடியாருவா. துரத்திக்கிட்டு வரும்போது
ஆ, ரேணுகால
ஆற துரத்திட்டு வரக்குள்ள.
ரேணுகால துரத்திக்கிட்டு வரும்போது ரெண்டு பேர்த்து சிரசும் ஒரே இதாக வெட்டிவிடுவான்.
பரசுராம ஓடியார துரத்திக்கிட்டு
அப்புறம் அவன் அப்பனுக்கிட்ட கொண்டு போய் கொடுப்பான். இந்த மாதிரி செஞ்சாடா பாவி சண்டாளா அப்படின்னு சொல்லி சத்தியம் வாங்கியிருக்கிறார். அந்த சத்தியம் இந்த சிரசை கொண்டு ஓடி உங்க அம்மா தலையில வையின்னு சொல்லிவிடுவாப்புல.
மாத்தி மாத்தி வச்சிருவாங்க.
இவன் ஓட்டமாக ஓடி அந்த என்ன பண்ணுவான், மாரியாய் தலையில வச்சிருவான். இவன் அந்த சத்தியச்சி தலையில வச்சிருவான். அவன் ரேணுகா சிரசை சத்தியச்சி தலையில வச்சிருவான். அதுக்கு தான் உரு மாரி மாரியம்மன் சிறப்பு. ஆளுக்கு தகுந்த மாதிரி வேஷம் கொடுத்துருக்கானு பாரியா.
நல்லா இருக்குதுல்ல?
ஆ?
நல்லா இருக்குல்ல? அந்த இடுப்பே நான் சாய்க்கல அதுக்கு.
அடி எனக்கு காலை வரவாதான்.